வணக்கம்.
காலங்களில் அவள் வசந்தம், கலைகளிலே அவள் ஓவியம், மாதங்களில் அவள் மார்கழி, மலர்களிலே அவள் மல்லிகை, காலங்களில் அவள் வசந்தம்.
வசந்த காலம், ஓவியம், மார்கழி, மல்லிகை என அனைத்தும் யாவரும் விரும்புவர். அதிகாலை வேளையில் பொழியும் பனியில் முன்பு எப்போதும் இல்லாத அளவிற்கு அழகழகாக பூக்கும் மலர்கள், இல்லந்தோறும் உள்ளம் கவரும் எழில்மிகு கோலங்கள், ஆலயங்களில் சுப்பிரபாதமாக ஒலிக்கும் திருப்பாவை மற்றும் திருவெம்பாவை பள்ளி எழுச்சி பாடல்கள், ஆண்டாள் கடைபிடித்த பாவை நோன்பு, அனுமன் ஜெயந்தி, சொர்க்கவாசல் திறக்கும் வைகுண்ட ஏகாதசி, நடராஜரின் ஆருத்ரா தரிசனம் மற்றும் திருவாதிரை களி என அனைத்தும் மார்கழியின் சிறப்பு அம்சங்கள். ஆனி ஆடியில் பூக்கும் புளிய மரம் தை மாதம் அறுவடையாகிறது. தை மாதம் பூக்கும் மாமரம் சித்திரை மாதம் காய்க்கிறது. சித்திரையில் சில்வண்டின் ரீங்காரத்துடன் பூக்கும் சரக்கொன்றை மலர்கள். கார்த்திகை மாதம் சுடர்விட்டெரியும் தீபமாக மலரும் செங்காந்தள் மலர்கள். கத்திரி வெயிலில் கொட்டி கிடக்கும் மல்லிகை பூக்கள். இங்ஙனம் ஒவ்வொரு பூக்களும் அந்தந்த பருவத்தில் தானாக மலர்ந்தாலும் மார்கழி பனியை சுமந்து மலரும் பூக்கள் பேரழகு. எப்பவும் இல்லாத அளவு பெரிய அளவில் புத்தம் புதிதாக இன்று பிறந்த மழலை என முத்து முத்தாக பனித்துளிகளை இதழ்மேல் மணிமாலையாக சூடி புகையாக பனிப்படர்ந்து குளிர்விக்கும் அதிகாலையில் மெழுகு சிலையாக உறையும் பூக்கள் ரம்யமான அழகு. முன்பனி காலத்தில் தழைத்து பின்பனி காலத்தில் செழித்து பனியை சுகமாக சுமப்பதையே பணியெனக் கொண்டு பனிப்பகையை பணிந்தன மார்கழி பூக்கள். சோலை பூக்கள் திரைச்சீலையாக திகழும் பனிச்சேலை கட்டிக்கொள்ளும் குளிருக்கு அடக்கமாக. கதிர்களும் பனியில் நெய்த கதராடையில் ஆடும். பனிக்காற்று மெதுவாக வீசி மெல்லிய இதழ்களை தொட்டதும் அசந்து உறங்கும் பூக்கள் அசைந்து இசைந்து ஆடும் பளிங்கு இதழ்களில் பனிமுத்துக்களை சுமந்து. ஆதவனும் தன்னை சுற்றி வளைத்த பனிப்போர்வையை களைந்தெறிய போர் தொடுக்கும் தன் கதிர் வீசி. உச்சி வெயில் கூட குளிர்கிறது பனியின் ஆதிக்கம் மேலோங்கியதால். இறுதியில் பனிப்பகையும் பனியிடம் தோற்றுப்போய் பகல் நிலவாக குளிர்கிறது. ஆனாலும் பூக்களுக்கு மட்டும் இதழெங்கும் வியர்த்து சிலிர்க்கின்றது. பாதரசமாக உருளும் பனித்துளிகளை பகலவன் வந்து களவாடி செல்கிறது. மார்கழியில் பனிப்பூக்கள் அழகென்றால் தெருவை அடைத்து வாசல்தோறும் போடப்படும் கோலங்கள் அழகோ அழகு. யார் வீட்டு கோலம் அழகென்று ஒருவருக்கொருவர் போட்டி போட்டு அழகாக போடுவர். பசுஞ்சாணம் மொழுகி கோலம் போடும்போது பளிச்சென்றிருக்கும். கிருமிநாசினியும் கூட. கோலத்தின் மையத்தில் சாணி பிடித்து பூசணிப்பூ வைப்பர். அந்த காலத்தில் மேட்ரிமோனி இல்லாததால் கன்னி பெண்கள் இருக்கும் வீட்டில்தான் வாசலில் பூசணிப்பூ வைப்பர். மார்கழி மாதம் பூசணிப்பூ வைத்தால் தை மாதம் திருமணம் கைகூடும். முப்பது நாளும் சேர்த்து வைத்த பூசணி பூக்களை ஆற்றிலோ குளத்திலோ விட்டு விடுவர். பின்னர் தை மூன்றாம் நாள் வாசலில் கட்டம் போட்டு வீடு கட்டி சிறுவர்கள் சிறுவீட்டு பொங்கல் வைப்பர்.
நாகரீக வளர்ச்சியில் இவையெல்லாம் இன்று தொலைந்து போயின. கோலம் போடுவதென்பது நம் கலாச்சாரத்தில் ஒன்று. வரவேற்கும் அம்சமாக வாசலுக்கு அழகு தரும் கோலம். கோலம் போட ஆரம்பித்த பதின் பருவங்களில்தான் ஆண்டாளை குறித்தும் பாவை நோன்பு குறித்தும் அறிந்தேன். நந்தவனத்தில் துளசி செடியின் அடியில் பெரியாழ்வார் கண்டெடுத்து மகளாக வளர்ந்த கோதை தன் கோல விழியில் கண்ட கண்கண்ட தெய்வமான கமலக்கண்ணனையே கணவனாக அடைய நினைத்து பாவை நோன்பிருந்து அரங்கனையே கைப்பிடித்தாள். கோதையின் பக்தி கலந்த காதல் தன்னை அரங்கனுக்கு துணைவியாக பாவித்து தான் சூடி கண்ணாடி முன் அழகு பார்த்த மாலையை திருமாலுக்கு சாத்தி அதை இறைவனும் மனமுவந்து ஏற்றுக்கொண்டதால் சூடிக் கொடுத்த சுடற்கொடி என்று பெயர் பெற்றாள். பக்தி நெறியில் இறைவனை அடைய பூமாலையும் பாமாலையும் தான் சிறந்த வழி என்பதை அறிந்த கோதை நந்தவனத்து பூக்களை தொடுத்து பரந்தாமனுக்கு சமர்ப்பித்தாள். திருப்பாவை நாச்சியார் திருமொழி பாடல்களால் கண்ணனை ஆராதித்தாள். ஏக பத்னி விரதனாக ஸ்ரீராமன் இருந்தும் ராதையாகட்டும் கோதையாகட்டும் கோபிகைகளாகட்டும் இல்லை பக்திக்கு பேர் போன மீராவாகட்டும் கண்ணனையே நினைத்து வெண்ணையாக உருகினர். பக்திக்கு தேவை தூய்மையான அன்புள்ளம் மட்டுமே. ஆகவே அந்த மாதவனும் இவர்களின் பக்தியை மெச்சி தன்னுடனேயே ஐக்கியமாக்கி கொண்டார். அப்பழுக்கில்லாத பக்தி ஒன்றிற்காக தான் பனிரெண்டு ஆழ்வார்களில் ஒருவரான ஆண்டாள் பரம்பொருள் வீற்றிருக்கும் அனைத்து கோயில்களிலும் தனக்கென தனி சந்நிதி கொண்டுள்ளாள். சமஸ்கிருத ஸ்லோகங்கள் ஆதிக்கத்தில் இருந்த காலத்தில் தமிழில் பாமாலை ஏற்றினாள். தாமோதரனை தூயோமாய் வந்து நாம் தூமலர் தூவித் தொழுது வாயினால் பாடி மனதினால் சிந்திக்க போய பிழையும் புகுதருவான் நின்றனவும் தீயினில் தூசாகும் செப்பேலோர் எம்பாவாய். ஒவ்வொரு முறையும் தோட்டத்து பூக்களை பறிக்கும் போதெல்லாம் ஆண்டாள் ஞாபகம் வரும். கருவிளையை காணும் போதெல்லாம் கார்முகில் வர்ணன் கருநீல கண்ணனாகவும் செருவிளையை காணும் போதெல்லாம் பெண்மயிலாக விளங்கும் கோதையாகவும் தோன்றும். கோதையின் பூக்கூடையும் இப்படிதான் பூக்களால் நிரம்பி வழிந்திருக்குமோ? பறித்த பூக்களை மாலையாக தொடுக்க அவள் நந்தவனத்தில் எவ்வளவு பூக்கள் பூத்திருக்கும். அதே மாதிரி முன்முற்றத்தில் கோலம் போடும்போது எதேச்சையாக வாசலை பார்த்தேன் என்றால் கோதை இப்படிதான் வாசலில் வந்து நின்று தன் சக தோழிகளை துயிலெழுப்பியிருப்பாளோ என்று எண்ணம் வரும். கோதை அரங்கனை நினைத்து உருகினால் நான் அவளை நினைத்து உருகுகிறேன். இதுவும் ஒருவித காதல்தான். பக்திக்கு வித்திட்டால் பக்தி முத்தி பித்தாகும் மனம். ஆண்டாள் நோற்ற பாவை நோன்பிருந்தால் ஆண்டாளைப் போலவே மனதிற்கு பிடித்த கண்ணனையே கணவனாக அடையலாம் என்று பாவை நோன்பிருக்க சொன்னார்கள் பெரியவர்கள். பெரியாழ்வார் பெற்ற பாக்கியம் ஆண்டாளை மகளாக கிடைக்கப் பெற்றது. பாவை நோன்பு நோற்றதின் பலனாக அடியேன் பெற்ற பாக்கியம் கண்ணனை கணவனாகவும் ஆடிப்பூரத்து ஸ்ரீவில்லிபுத்தூர் ஆண்டாளையே மகளாகவும் பெற்றது. மார்கழி திங்கள் மதி நிறைந்த நன்னாள் மாதவன் மனம் நிறைந்தாள் சூடிக் கொடுத்த சுடற்கொடியாள்.
கீச்சு கீச்சு கிளிமொழியால் தூய அன்பால் பரந்தாமனையே ஆண்டாள். அதனால் ஆண்டாள் நாச்சியார் ஆனாள். கூர்வேல் பாயும் கருங்குவளை விழியாள் மோகனக் கண்ணனுக்கு பூமாலை தொடுத்து மாலே மணிவண்ணா என மாயங்கள் செய்யும் மாயக்கண்ணனை வாய்மொழியால் பாடி காதலாகி உள்ளம் உருகி பாவை நோற்று அரங்கனை கரம் பிடித்து கீழ்வானின் ஒளிரும் விடிவெள்ளியாக முகில்வண்ணனுடன் கலந்தாள். காதலால் பக்தியால் தமிழால் என் கோதை ஆண்டாள் என்னை ஆண்டாள். நன்றி.